கோவை மாவட்டம் தடாகம் அடுத்த தண்ணீர் பந்தல் பகுதியில் கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மருத்துவ மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் கோவை மாவட்டம் தடாகம் அதன் சுற்றுவட்டார கிராமப் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பயனடையும் வகையில் கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மருத்துவ மைய கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்றது இம்மையத்தை முன்னாள் திமுக மின்சாரத்துறை அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி கூறியதாவது நீண்ட நாட்களாகவே கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ சேவை வழங்க வேண்டும் என்ற ஆவல் எனக்குள் இருந்து வந்தது அதற்காகவே இந்த பகுதியை தேர்வு செய்து வைத்திருந்தேன் தற்போது அந்த கனவு நிறைவேறி உள்ளது என்றார் இப்புதிய ஊரக மையத்தில் புற நோயாளிகள் மருத்துவரின் ஆலோசனை பெற ஓராண்டு கட்டணமாக வெறும் முப்பது ரூபாய் மட்டும் செலுத்தி ஆண்டில் எத்தனை முறை வேண்டுமானாலும் மருத்துவ ஆலோசனைகள் பெறலாம் இது இப்பகுதி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றார் மேலும் இம்மையத்தில் இரத்த பரிசோதனை சிறுநீர் பரிசோதனை இரத்தத்தின் உப்பின் அளவு கண்டறிதல் இரத்தத்தில் சர்க்கரை அளவு கண்டறிதல் மார்பு பகுதி எக்ஸ்ரே இசிஜி உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்ய அதற்கு தேவையான மருத்துவ கருவிகளும் அமைய பெற்றுள்ளது என தெரிவித்தார் இங்கு வருகின்ற நோயாளிகளுக்கு மருத்துவர்கள் பரிந்துரை செய்யும் மருந்து மாத்திரைகள் மூன்று நாட்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் இதனை இப்பகுதியைச் சேர்ந்த கிராமப்புற ஏழை எளிய மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் இந்த செய்தியாளர்கள் பொழுது கே எம் சிஹெச் மருத்துவமனையின் துணைத் தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் மருத்துவமனையின் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இன்னைக்கு மருத்துவ கல்லூரி மருத்துவ கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம் ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது கிராம மக்களுக்காக மருத்துவ கல்லூரி இருக்கிற மருத்துவர்கள் அதனுடைய செவிலியர்கள் எல்லாம் எல்லாரும் கிராம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும் முக்கியமாக அடிப்படையான மருத்துவ சேவைகள் பிரிவென்டிவ் ப்ரிவென்டிவ் ஹெல்த் அதுதான் முக்கியமான விஷயம் அந்த மாதிரி பண்றக்காக மருத்துவ கல்லூரிகளுக்கு ரெண்டு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க ஒன்று ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறத ஒன்று இன்னொன்று அர்பன் ஹெல்த் சென்டர் அர்பன் ஹெல்த் சென்டர் சிங்கநலூர் வாகராயம்பாளையம் கோயம்புத்தூருக்கு இருக்கிற இடத்துல அந்த முக்கியமா அது வந்து சூழல் பிரிவுல இருந்து வடக்க போறது அது அந்த வாகராயம்பாளையம் அந்த ஊர்ல வச்சுருக்கிறோம் அப்புறம் மேற்கே ஊருக்கு மேற்க ஒரு ரூரல் ஹெல்த் சென்டர் பண்ணணும்னு எனக்கு நம்மளால ஒரு ஆசை அதனால இந்த தடாகத்தில் அந்த ரூரல் ஹெல்த் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம் இது வந்து முக்கியமான ரோடில் ஒரு பேசிக் ஹெல்த்து மக்களுக்கு உடைய பேசிக் ஹெல்த்து வருமன் காப்போம் அப்படிங்கிற ஒரு நிலையில் அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வருமன் காப்போங்கிற முறையில் இங்கே மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் மருவத்து செவிலியர் கல்லூரி மாணவர்களும் இங்கே வருவாங்க வந்து இந்த ஊரெல்லாம் சர்வே பண்ணி என்னென்ன அவங்களுக்கு குறை இருக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ ஹைஜீனிக் சுச்சுவேஷன் ஆஃப் தி ஃபேமிலி ஹைஜீனிக் ஹெல்த் ஆஃப் தி வில்லேஜ் இதெல்லாம் பார்த்து அப்புறம் யார் யாருக்கு அந்த வேக்சின் எல்லாம் போடணும் யார் யாருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் பண்ணுவோம் இதுக்கு மருத்துவ கல்லூரியில் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச் இருக்கு அந்த கம்யூனிட்டி மெடிசன் இருக்கிற புரொஃபஸர் இந்த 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 மருத்துவமனை இன்சார்ஜாக இருப்பார் கம்யூனிட்டி மெடிசன் மருத்துவக் கல்லூரியில் கம்யூனிட்டி மெடிசன் ஒரு பிரான்ச் அந்த கம்யூனிட்டி மெடிசனுடைய ப்ரொஃபஷன் எங்கே இருக்காரு அவர் சொன்னார் கம்யூனிட்டி மெடிசன் ப்ரொஃபஷன் வந்திருக்காய் ஜீவிதன் வந்துருக்கார் அவர் வர சொல்லு இவர் இன்சார்ஜ் ஆஃப் த பிரிவென்டிவ் ஹெல்த்துக்கெல்லாம் அவர்தான் இந்த ஊருக்கு இந்த சென்டருக்கு அவர்தான் ஹெல்த்து ஹெல்த் இன்சார்ஜ் அவர்தான் அது மாதிரி இந்த ஊருக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் இந்த இடத்துல இந்த தடாகத்தில் தடாகம் ரோடில் ஆரம்பிச்சிருக்கோம் அதுக்கு நமது பழைய சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எங்களுக்கு இருந்த அவர் அவர் கிராமத்து மனுஷன் செந்தில் பாலாஜி விவசாய குடும்பத்துல வந்து சாதாரணமான குடும்ப அமைச்சர் அவருக்குன்னா ரூரல் ஹெல்த்துன்னு அவருக்கு நல்லா தெரியும் அதனால அவரை வந்து இங்க வந்து ரூரல் ஹெல்த்துக்கு இன்றைக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் அவர் அழகாக வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டாரு அவருடைய பார்வையில் இதுவும் அப்பப்ப அப்பப்போ வேணும்னா அவர் பண்ணி கொடுப்பாரு இங்கே வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுப்பாரு அது கூட இந்த ஊரில் இருக்கிற ப்ரைமரி ஹெல்த் சென்டரு மற்ற ஆளுகள்லாம் நாங்கள் அவங்க கூட சேர்ந்து இந்த ஊருக்கு வேணுங்கிற ஹெல்த்து ரிலேட்டட நாங்கள் பண்ணுவோம் மூணு வருஷத்துக்கு ஒருக இங்க வில்லேஜ்ல கம்ப்ளீட்டா நாங்க வந்து செக்அப் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் மூணு வில்லேஜஸ் எடுத்து ரூரல் ஹெல்த் சென்டர் மாதிரி இன்னொரு மூணு மூணு வில்லேஜ் எடுத்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது நம்ம நாட்டுல நம்ம ஆ நாட்டுல பாப்புலேஷன்ல யாருக்கு என்ன வியாதி இருக்கு எத்தனை டைப் ஆஃப் வியாதி இருக்கு அப்படின்னு தெரியாது சரியான அக்கவுண்ட்ஸ் கிடையாது அதையும் நாங்கள் எடுத்துருக்கோம் அந்த வாலையுமே இந்த வில்லேஜ் தடாகம் வில்லேஜ் காலப்பட்டி வில்லேஜு நல்லாம்பட்டி வில்லேஜ் மூணு வில்லேஜ் எடுத்து ப்ரிவலன்ஸ் ஆஃப் தி நான் கம்யூனிகபிள் டிசீஸ் நான் அந்த இன்ஃபெக்ஷன் இல்லாத என்னென்ன வியாதி இருக்குன்னு அதெல்லாம் பார்த்து அதையும் பண்ணிட்டுருக்கோம் இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான இடம் பிகாஸ் இந்த வில்லேஜ் எனக்கு முப்பது வருஷமா தெரியும் இந்த முப்பது வந்து அனுபவி சுப்ரமணியன் கோயிலும் மருத்துவமனை கோயிலெல்லாம் நாங்கள்லாம் பண்ணியிருக்கோம் அதனால இந்த ஊரெல்லாம் எங்களுக்கு முக்கியமான வில்லேஜ் எல்லாருக்கும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே பண்ணியிருக்கோம் இந்த வில்லேஜில் உள்ள ஹெல்த்துக்கு ரிலேட்டடுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அதில் என்ன விசேஷம் அப்படின்னா இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் ஓபி தான் நாட்டு இன்ஃபேஷன் இல்லை படுக்க இல்லை கிடையாது இந்த படுக்கை கிடையாது அந்த ஓபியில் இங்கே வந்து ஜனங்களுக்கு நாங்கள் வந்து மெடிக்கல் காலேஜில் அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கு முப்பது ரூபா கொடுத்தா அந்த பேசிக் பிளட் டெஸ்ட்டு எக்ஸ்ரே இசிஜி எல்லாம் ஃப்ரீ மூணு நாளைக்கு மருந்தும் ஃப்ரீ அதை பண்ணிட்டுருந்தோம் அதே தான் இங்கே பண்ணுவோம் அதனால் இது பார்ட் ஆஃப் தி மெடிக்கல் காலேஜ் எக்ஸ்டென்ஷன் இது இதுக்கு ரூரல் ஹெல்த் சேர்ந்து மெடிக்கல் காலேஜோட எக்ஸ்டென்ஷன் பின்னால் ஒரு தேவைப்பட்டதுன்னா ஒரு மருத்துவமனையுமா நாங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு அது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் பின்னால் இதுக்கு இந்த இடத்துல தடாகத்திலையுமே ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கு என்னால் வாய்ப்பு இருக்குது இந்த விழாவுக்கு நீங்கள்லாம் வந்து எங்களை எல்லாம் சிறப்பித்தது சிறப்பித்ததுக்கு உங்கள் எல்லோருக்கும் வணக்கங்கள் நன்றிய <laughs>